Friends, Mahanadi serial next எபிசோடுக்கு promo பார்க்கலாமாங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா குமரன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியலை. நைட்டும் போகிறாரு, பகல்லையுமே போகிறாரு. அவர் என்னதான் பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல மாட்டுறாருன்னு சொல்லிட்டு சாரதா கிட்டேயும் இந்த காவேரி கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க எதனா ஒரு முக்கியமான வேலையாக இருக்கும், அதனால தான் சொல்லாமல் அவர் போயிருப்பார், வே மற்றபடி வேறு எந்த விஷயமும் இருக்காது, நீ பாட்டுக்கு குழப்பிட்டு இருக்காத. அதே மாதிரி இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க எத்தனையோ ஒரு விஷயத்துக்கு இப்போ வெளியில் போவாங்க, இது மாதிரி வளகாப்பை வச்சுக்கிட்டு அவன் வீட்டில் உட்காந்துட்டு இருப்பானா குமரன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலுமே என்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியது தானே, அவர் எந்த என்ன காரணம்னு சொல்லிட்டு கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா அவர் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டுறாரு. ஆனால் கடைக்கு மட்டுமே போகிறாரு. ஆனால் எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சி தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொன்னதோடு சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பேச்சே இல்லை. இப்போ கூட பாருங்கள், நாளைக்கு வளகாப்பு இருக்குது, அது கூட தெரியாமல் இங்கே கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கிட்டே சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா குமரன் பார்த்தீங்கன்னா கங்கா பக்கத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சாதான் கங்கா ஆசைப்பட்ட மாதிரி நம்ம அந்த செயினையும் பார்த்தீங்கன்னா எடுத்து தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த ஆர்டரை முடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த கூட பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கடையில் துணி தைச்சிட்டு இருக்காங்க. குமரன் இது நிவினும் உங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா வந்து என்ன குமரன் நீங்கள் ரெஸ்ட் எடுக்காமல் இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்பவே டயர்டாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் இது மாதிரி நைட்டெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே நீங்கள் உக்காரவே முடியாது. டயர்டில் உங்களுக்கு ஃபேஸே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாகவும் தெரியும். நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிவின், உங்கள் நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே காஃபி எல்லாம் குடிச்சிட்டு நீங்கள் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே பார்த்தீங்கன்னா காஃபி ஊற்றி கொடுக்குறாங்க. உடனே நிவினுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் குமரனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியாகவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாசம் என் மேலே வச்சுருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் சொல்லவும், நீங்கள் ஒன்று ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்படுறீங்கன்னா நாங்கள் உங்கள் கூடவே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் விஜயும் சொல்லவும் அங்கே குமரனுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா நம்ம எதனா பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க பெரிய ஆர்டருங்க குமரனுமே பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காராம். அங்கே அந்த ஆர்டரை இங்கே குமரன் முடிக்கவே கூடாதுப்பா, அதுக்கு நீங்கள் ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கிட்ட ராகினி சொல்லுவோம். பசுபதி பார்த்தீங்கன்னா அந்த கடையை நம்ம அடித்து உடச்சிட்டு அந்த தைச்ச துணியெல்லாம் நம்ம களைச்சி விட்டுட்டா அங்கே அவன் அந்த ஆர்டரை கொடுக்கலனா அங்கே பெரிய பிரச்சனையே ஆகிடும். நம்ம இதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோன்னா அவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அடியாளை வச்சு அந்த கடையை அடிக்கிறதுக்கும் அந்த துணியெல்லாம் கிழிச்சி விட்டுட்டு வர்றதுக்கும் சொல்லிடுறாரு. அவங்களையுமே பார்த்தீங்கன்னா ஓகேங்க, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்து உங்கள் முன்னாடி நல்ல விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியோட அடியாளுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இவங்க மு குடும்பமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசிங்கப்படணும் அந்த ஆர்டரை முடிக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, காவிரியை கூட்டிக்கிட்டு இங்கே செக்கப்புமே போயிட்டு வந்துடுறேன். ஏன்னா நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால நம்ம செக்கப்புக்கு போக முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு கால் பண்ணி கூப்பிட்டாங்க, எனக்கு கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால என்னால் போக முடியல. நான் இப்போ இன்றைக்கி நான் காவிரியை கூட்டிக்கிட்டு இங்கே நான் செக்கப்புக்கு போயிட்டு அப்படியே ஆக வேண்டிய காரியெல்லாம் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் கூட சேர்ந்து இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா அங்கே குமரன் கிட்ட சொல்லிவிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா கிளம்பி போய்டுறாரு. குமரனுமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாலுமே எனக்கு என் மேலே இவ்வளோ பெரிய பாசம் வச்சுட்ருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே துணியை தச்சுக்கிட்டு இருக்காரு. குமரனுமே பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னா நீங்கள் பார்த்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே கங்கா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். நான் அவகிட்ட பேசிட்டு நான் வீ உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதியோட ஆளெல்லாம் வந்து அங்கே அடிச்சுமே உடைச்சிட்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமாகவும் அங்கே பசுபதி கிட்ட போயிட்டு இங்கே சட்டையை பிடிச்சிக்கிட்டு எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த கடையை உடச்சதும் இல்லாமல் இப்போயுமே வந்து அந்த கடையை உடச்சிருக்க, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா பசுபதியோட சட்டையை பிடிச்சிக்கிட்டு நீ எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே கேட்டுட்ருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அதுக்கப்புறம் அங்கே வீட்டுக்கு அங்கே காவேரிக்குமே பார்த்தீங்கன்னா இதை தெரிய வந்துடுது. இங்கே காவேரியும் கங்காவுமே பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சு அங்கே கடைக்கு போயிட்டு கங்கா அந்த கடையை பார்த்ததும் ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த பசுபதி இந்த கடையெல்லாம் உடச்சிட்டுக்கிறதுக்கு அப்புறம் நாங்கள் எவ்வளவோ பார்த்தீங்கன்னா கடன் பட்டு அங்கே மிஷினெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்காவுக்கு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே காவேரியுமே இதை பார்த்துட்டு இங்கே க குமரன் பார்த்தீங்கன்னா இதை பெரிய ஆர்டர் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த ஆர்டர் முடித்து கொடுக்கலனா அந்த ஓனர் என்ன சொல்லுவாருன்னே தெரியல. இந்த மாதிரி டைமில் பசுபதி இது மாதிரி பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி மேலே காவேரிக்கு பயங்கரமான கோபமும் வருது. அங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட நீங்கள் இந்த டைமில் எதுவும் பண்ணாதீங்க, ஏன்னா அக்காவுக்கு நாளைக்கு வளகாப்பு வச்சுருக்கோம், இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இங்கே குமரன் மாமாவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டர் எடுத்திருக்காரு, அதுவும் நாலு நாளில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு வேறு கொடுத்துட்ருக்காங்க. அந்த துணியெல்லாம் இப்போ நம்ம எப்படி தான் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கு ஒரு குழப்பமாகவும் இருக்குது. அங்கே கங்காக்காக்கு இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாகவே ஆகலை. ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி பசுபதி பண்ணிக்கிட்டு இருப்பான். நான் அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், இங்கே எதனா ஒரு பசுபதியால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதனால தான் பசுபதிக்கு பிரச்சனைக்கே போவேணான்னு சொல்லிட்டு இங்கே குமரன் மாமா கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவர் அதையும் மீறி இங்கே ராகவை கடத்தி வச்சு இது மாதிரி பிரச்சனை பண்ணி இப்போ எங்கே வந்து முடிஞ்சிருக்கு பாரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லி சொல்லி இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. சாரதாவுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு சாரதா பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமாகவும் அந்த பசுபதி சும்மாவே இருக்க மாட்டானே, எங்கள் குடும்பம் கஷ்டப்பட்ட சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டான், அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, அவனை போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்து அவனை ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அவன் நாசமாக போக இப்போ தான் நாங்கள் ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தோம். அந்த நல்ல காரியத்தில் கூட மண்ணை தூவி விட்டுட்டானே அவனை, அவன் நாசமாக தான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆகிற டைமில் அங்கே கங்கா அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கடையை விட்டு வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கங்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரொம்பவே பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி அந்த கடையை அவர் ஆசையாக வச்சார். ஆனால் அங்கே அந்த ஆசையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த பசுபதி மண்ணை தூவி போட்டிருக்கானே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுல இப்போ தான் ஏதோ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தார். அதையும் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ கொடை குலைச்சி விட்டுட்டாரு. இப்போ வர கஸ்டமருக்கெல்லாம் என்ன தான் பதில் சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதி கிட்ட போயிட்டு ஒழுங்கு மரியாதையாக நான் இப்போ பெரிய ஆர்டர் எடுத்திருக்கேன், அந்த ஆர்டரை நான் முடிக்கலைன்னா அங்கே ஓனர் என்ன சொல்லுவாருன்னே தெரியாது, இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு ஆர்டரு, அந்த ஆர்டரை நீ கேன்சல் பண்ணி விட்டுருவ போல், இப்போ அந்த ஆர்டரெல்லாம் நீ எப்படி முடிச்சு கொடுக்க முடியுமோ அப்படி முடிச்சு கொடுக்குற, இல்லைனா உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, உன்னை பண்ண மாட்டேன், அங்கே ராகவு உன்னை உயிருடைய பார்க்க முடியாது ராகவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா பசுபதியை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. நீ எப்படி இங்கே ராகவ மேலே நீ கை வைக்கிறேன்னு நான் பார்த்துக்கிறேன், உன்னால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்க போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அடித்து விரட்டி விட்டுடுறாங்க. இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே கங்காவுக்கு நம்ம செயின் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், ஆனால் இதெல்லாம் முடியாது போல், நம்ம ஒன்றுத்துக்கும் உதவாத ஒன்றா ஆயிடுவோம் போல். ஏற்கனவே கங்கா என் மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோபமாகவும் இருந்தா. அங்கே கங்கா என்னால் எதுவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனால் அவள் சொன்ன மாதிரியே நிஜமாக்கி விட்டுட்டான் அந்த பசுபதி. பசுபதியையும் நான் சும்மா விட மாட்டேன். ஆனால் அந்த சமயத்தில் இங்கே வளகாப்பு வேறு நாளைக்கு வச்சுருக்கோம், அந்த சமயத்தில் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஓனருக்கு நான் எப்படி தான் தகவல் சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பமாகவும் இருந்தேன். அங்கே நிவினுமே வந்து குமரன் நீங்கள் என்னத்துக்கும் ஃபீல் ஒன்றுத்துக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம கூடி சீக்கிரம் அதை முடிச்சு விட்டுறலாம், ஏன்னா அங்கே எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பேர் இருக்காங்க, நான் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே அந்த துணியை தைக்கிறதுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி விடலாம், ஏன்னா நம்ம அந்த ஆர்டரை கொடுத்தாதான் அங்கே அந்த ஓனருமே பார்த்தீங்கன்னா ச சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க, நம்ம இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை இது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. குமரன் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இங்கே கங்காக்கு நான் இந்த வளகாப்பை நான் நல்லபடியாக முடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆர்டரெல்லாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ஆர்டரை இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட சொல்லுவோம். நிவின் பார்த்தீங்கன்னா அண்ணா அதெல்லாம் ஒரு ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க, நான் இருக்கேன், நானும் விஜயும் உங்கள் கூடவே இருக்கோம். விஜய் இங்கே கடையான தான் இருக்கார், அங்கே ஆளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எல்லாமே சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம இந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்குறது தான் பார்க்கணும். நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆர்டரை அந்த ஓனருக்கு நம்ம எப்படி தான் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கு குமரனை இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய்ட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதியை நான் சும்மாவே விட மாட்டேன். அதுக்கு மிச்சம் இங்கே கங்காக்கு வளகாப்பு வச்சுருக்காங்க, இந்த வளகாப்பு முடியட்டும், அதுக்கப்புறம் இந்த பசுபதியை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவங்க தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே விஜய் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தால் அங்கே விஜய் உங்க தாத்தாவுமே விஜய்க்கு கால் பண்ணி என்னப்பா எப்படி தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் உங்க தாத்தாவுமே விஜயை கேட்கவும் விஜயுமே பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே நல்லா இருக்கேன், நீங்கள் உங்கள் உடம்பு எப்படி இருக்குது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, சரியாக நீங்கள் சாப்பிடலைன்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. நீங்கள் ஏன் சரியாக சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா கிட்டே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் கரெக்டாக தான் சாப்பிட்றேன், நீ நல்லா இருந்தால் போதும். காவேரி இப்போ எப்படி இருக்கா, அவள் டைமுக்கு மாத்திரை எடுத்துக்கலாம் எடுத்துக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க விஜய் அவங்க தாத்தாவுமே கேட்குறாங்க. கேட்டதுமே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்காங்க, நீங்கள் உங்கள் உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க, அதே மாதிரி டைமத்துக்கு இந்த மாத்திரையும் உங்கள் சாப்பாடுமே சாப்பிட்ருங்க. ஏன்னா உங்கள் இந்த டைமில் நீங்கள் நல்லா சாப்பிடணும், நீங்கள் நல்லா சாப்பிடலன்னா இங்கே உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டயர்டாக இருக்கும். சரி தாத்தா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்புறம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. விஜய்கிட்ட இங்கே குமரன் வந்ததும் குமரன் பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை கட்டி பிடிச்சி இங்கே குமரன் அளந்ததை இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த பசுபதி ஆனால் இங்கே குமரனுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அது வருத்தமாகவும் இருக்கும். நான் இப்போ குமரன்கிட்ட என்ன சொல்லி இங்கே குமரனை சமாதானப்படுத்துறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மனசுலேயே குழப்பமாகவும் இருக்குது. இங்கே குமரன் வந்ததும் இங்கே குமரன் நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, இந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இங்கே நிவின் நீங்கள் அந்த ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கல்ல, அவங்க நாலு பேரையும் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக வர சொல்லுங்கள், ஏன்னா இங்கே நாலு நாளைக்குள்ளே இந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே அவங்களையும் சொல்லிட்டு போனாங்க. இப்போ இது இது மாதிரிலாம் குழஞ்சிக்கிட்டு இருக்கிற டைமில் எல்லாமே சரி பண்ணணும்னா நம்ம நிறைய ஆள் வச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஆளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அங்கே விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜயை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுறாரு. நானும் எவ்வளோ தான் கஷ்டப்படுறது, இந்த பசுபதியால் எனக்கு எவ்வளவோ கஷ்டம் வந்துடுச்சு, ஆனால் அதெல்லாம் நீங்கள் எனக்காக எவ்வளவோ பார்த்தீங்கன்னா சரி பண்ணி விட்டீங்க, ஆனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா பசுபதி எங்களை சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.